புரட்சியாளர் அம்பேத்கர் நாம் வாழ்க. இன்றைய தினம் தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு கொடுமை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தலித் தலைவர்களை குறிவைத்து தாக்குகின்ற போக்கிலே இன்றைய அரசு செயல்படுகின்றது. இதை தலித் தலைவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த சம்பவம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருகின்ற போதெல்லாம் தலித் தலைவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள், தலித் மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். இது இந்த நாட்டிலே நியாயமான ஆட்சி நடைபெறவில்லை. தலித் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்றைய தினம் நடைபெறுகின்ற இந்த சம்பவத்தை கண்டித்து அனைத்து தலைவர்களும் ஒன்றிணைந்து மாபெரும் கண்டன அறிக்கையை விட்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக கவர்னரை சந்திக்க இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, கேவிக்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜெகன்மூர்த்தியாரை வேண்டுமென்றே இந்த சம்பவத்தில் பழி வாங்குவதற்காக காவல்துறையும் தமிழக அரசும் கங்கணம் கட்டி கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இது சாதாரணமான சம்பவம் இல்லை. இந்த பறையர் இனத்தின் மீது தொடுக்கின்ற ஒரு போராக நாங்கள் கருதுகின்றோம். எனவே பறையர் இன தலைவர்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். அனைத்து தலைவர்களும் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய கண்டன பொதுக்கூட்டத்தை நடத்த இருக்கின்றோம். இதை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் தமிழக அரசை வீட்டுக்கு அனுப்புகின்ற வேலையை நாங்கள் செய்வதற்கும் தயாராக இருக்கின்றோம் என்று சொல்ல நான் கடமைப்பட்டுள்ளேன். இங்கே இருக்கின்ற அனைத்து தலைவர்களும் மிக கொந்தளிப்பிலே இருக்கின்றார்கள். இந்த சம்பவம் வந்து தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய கொடுமை நடைபெறுகிறது. தமிழ்நாட்டிலே வன்கொடுமை, தீண்டாமை தலைவிரிச்சு ஆடுது. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க கொலை செஞ்சான். அதுக்கு இவ்வளோ வேகமாக நடவடிக்கை எடுக்காத காவல்துறை ஜெகன்மூர்த்தியாரை கைது செய்வதற்கு மட்டும் அவ்வளோ வேகமாக வேலை செய்யுது. இது ஏன் என்று சொன்னால் தலித் தலைவரை அடக்குவதற்காக. மீண்டும் ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங்க போட்டாச்சு, அதன் பிறகு இன்னொரு தலைவரை போடுறதுக்கு இதே மாதிரி தாழ்த்தப்பட்ட தலைவர்களை அழிப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் வேலை செய்து கொண்டிருக்கின்றது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதை கூட்டமைப்பு சார்பாக மிக வன்மையாக கண்டிக்கின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்பீம். நான்.